الحمدللہ نحمدک ونستعينک ونستغفرک ونؤمن به ونتوکل علی ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدی الله فلا مضل له ومن یضلل فلا هادی له ونشهد ان لا اله الا الله واحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمد نعبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمدين وآلہ اللہ برار وآلہ صحابہ اللہ خیار وآزوانہ طیبات التاغرات اوصیکم عباد اللہ وآلہ یا یا اولا بتقب اللہ اما بعد وآوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِ عَنِّي وَيِنِّي قَرِيبُ عُجِيبُ دَعَوَ تَدَّا وقال نبی اللہ سید البشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادعو اللہ وانجل موقنون باللہ صدق نبی اللہ صلی اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم, اللہ علیہ وسلم மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலிஹசல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்ல நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் பிரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வோடு சமூகத்தின் மீது நமக்கு இருக்கிற கண்ணியமான அக்கறையோடு ஒவ்வொரு மூமினும் இன்னொரு மூமின் சகோதரன் என்று அல்லாஹ் சொன்னதை கவனத்தில் கொண்டு துவாவுக்காக இங்கே நாம் அமைந்திருக்கிறோம் சிறப்பான இந்த மஜிலிசை நடத்துகிற நமது பகுதியின் ஜமாத்துல் உலமா உலமா பெருமக்கள் மரியாதைக்குரிய நமது பள்ளியின் சிறப்பு வாய்ந்த இமா மரியாதைக்குரிய பாஷாகரத் அவர்கள் உட்பட என் அன்பு பிள்ளைகளான சித்திய குபைசி மௌலவி அப்துல்லா விருந்தகை இன்னும் இந்த பகுதியில் இருக்கிற உலமாக்கள் எல்லாருடைய பெயரும் வரக்கன் இதற்காக கம்பத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற எங்களுடைய அன்பு ஹலீபா மரியாதைக்குரிய கம்பத்திலிருந்து வந்த அன்பு நண்பர்கள் உசலம்பட்டியில இருந்து என்னுடைய நீண்ட நெடும் காலத்தின் நண்பர் ஹக்கீம் அவர்கள் அவர்களுடன் வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இன்னும் இந்த ஜமாத்தினுடைய அருமையான நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் துவா செய்தவனாக அன்பர்களே வாழ்க்கை என்பது எப்போதுமே ஒரே நிலையில் இருப்பதில்லை ஏற்றத்தாழ்வை வாழ்க்கையில் அல்ல வைத்திருக்கிறார் இன்ப துன்பத்தையும் வைத்திருக்கிறார் சோதனைகளையும் சாதனைகளையும் வைத்திருக்கிறார் நல்ல ஞாபகம் வைக்க சோதனையும் உண்டு சாதனையும் உண்டு இன்னொரு பக்கம் இன்பமும் உண்டு துன்பமும் உண்டு உயர்வு உண்டு தாழ்வு உண்டு தாழ்வு இல்லாத வாழ்க்கை இல்லை எல்லா காலகட்டத்திலும் அதற்கான தீர்வை பெற வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் தீர்வுக்காக நீங்கள் போராட வேண்டுமே தவிர விடாதீர்கள் என்கிறார்கள் வீட்டிலும் சரி நாட்டிலும் சரி சமூகத்திலும் சரி ஏற்படுகிற சோதனைகளின் போது உடைந்து விடுவதோ மனம் நொறுங்கி விடுவதோ ஓரமாக அமர்ந்து விடுவதோ வேறு கதியே இல்லை என்று சொல்வதோ அது அழகானது இல்லை என்பதை தாண்டி அல்லாவுக்கு பிரியமானதும் இல்லை அண்ணன் நபி சொல்லி செல்லம் கற்றுக் கொடுத்த வழிமுறையும் இல்லை சோதனையில போய் உடங்குவதா நல்லா இருந்தேன் இன்னைக்கு நஷ்டமா போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இனி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நீங்க உட்கார்றது அல்லா பிரியப்படல உன்னை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் ஒரு கஷ்டத்தை கொடுத்த அல்லா அதை நீக்கி பகரமாக பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பான் வாழ்க்கையில் கஷ்டம் உனக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுது வியாபாரம் நாளுக்கு நாள் நஷ்டமாகுது குடும்ப பிரச்சனை நாளுக்கு நாள் வலுத்து போகுது நாட்டின் சூழ்நிலை நாளுக்கு நாள் அது நெருக்கடியை தருகிறது இன்றைக்கு நாம் பலஸ்தீனத்தை பார்க்கிறோம் காசாவை பார்க்கிறோம் நாளுக்கு நாள் பிரச்சனை வளர்ந்து போகிறது அப்படி கஷ்டம் வரும்போது நெருக்கடி வரும்போது சோதனைகள் தொடர்ச்சியாகிற போது சோதனை நாளுக்கு நாள் கடுமையானால் தபக்கருவி அலம் நஷரா அலம் நஷண்டு புறாண்ட ஒரு சூறா இருக்கா இல்லையா அதை போய் பாரு அதை சிந்திச்சுக்கா அதுக்குள்ளே சோதனைக்கு தீர்வு இருக்குது என்றார் குரான் அனைத்துக்குமான தீர்வு என்பது தீர்வு நாம் இறக்கியிருக்கிறோம் என்கிறார் உடலுக்குள்ளத்துக்கு எதில் அகப்பட்டேனோ அதிலிருந்து ஆரோக்கியம் திருக்குறான் ஆரோக்கியம் என் வாழ்க்கைக்கான ஆரோக்கியம் இன்றைக்கு நம்ம பிரச்சனை என்ன ஒரு கஷ்டம் வந்தால் முடங்குகிறோம் பார்க்கிற தூரம் வரையிலும் அதற்கான விமோச்சனம் தெரியவில்லையே விடுதலையே தெரியவில்லையே வெளிச்சம் இன்னும் தெரியவில்லையே இருட்டாகவே இருக்கிறது என்று பார்க்கிறோம் என் கண்ணுக்கு வெளிச்சம் தெரிந்தால் தான் வெளிச்சம் என்று விளங்கினீர்களா கண்ணுக்கு தெரியும் தூரத்தில் வெளிச்சம் இல்லை பானத்தை பார்த்தாங்க சாபாக்கள் மேகமே இல்லை மலைக்கான சாத்தியமே இல்லை அறிகுறியே இல்லை கடுமையில் மக்கள் வறந்து போனார்கள் கால்நடைகள் மூத்தா போகிறது வெடிப்பு விழுது வெயில்ல வெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்க தாயின் மார்பகத்தில் பால் சுரக்கவில்லை ஆனால் மழை வருமா சாத்தியமே இல்லை வல்லல் நபி செல்லல்லி செல்லும் இடத்திலே வந்து சொல்ல உத்தம நபிகள் ஒரு பார்வை மேல பாக்குறாங்க அல்லா இறக்கி விடு என்றார்கள் மழையை சகாபாக்கள் வந்தவர்கள் தொழுது விட்டு வீட்டுக்கு போக எல்லாருமே பள்ளியில ஒதுங்கிட்டாங்க மழை பெய்யுது கொஞ்சம் நிக்குது ஓடுறாங்க பார்த்து சிரிக்கிறாங்க கொஞ்ச நேரத்துக்கு முந்தி மழை வேணும்னு கேட்டாங்க இப்ப அதை கண்டு ஓடுகிறார்களே வேகம் இல்லை சாத்தியம் இல்லை என்றுதானே மனம் சொன்னது பல நாள் வெயில் ஆடு மாடெல்லாம் ஊத்தா போயிருக்கிற நிலை குழந்தை பெற்றெடுத்த தாயிக்கு மார்பகத்துல பால் சிறக்கல் அளவுக்கு வரட்டு போன நிலை நம்ம பார்க்கணும் ஏதுமே இல்ல இத்தனை கொடுமையான வெயில் என்ன மழை வரப்போகுது நீ பார்க்கிற பார்வையை தாண்டி வெளிச்சம் இருக்கிறது இறக்கு என்றார்கள் இறங்கியது ஒரு நாள் இல்ல ஒரு வாரம் மழை அடுத்த வாரம் அந்த சாம்பாக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து யார சோழர் தான் அதை நிறுத்த துவாசங்களை பெருமானார் சொன்னாங்க அல்லாவுடைய ஞாபத்து கூடுனாலும் தாங்க முடியல குறைஞ்சாலும் தாங்க முடியல ரஹமத் அது நிறுத்த கேட்க கூடாதுன்னா நிறுத்த முடியாது நிறுத்துன்னு சொல்லக்கூடாது இது எங்க தேவையோ அங்கே நீ அனுப்பி வைன்னாங்க மல தேவையான இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கு நான் சொல்வது வாழ்க்கையில் நெருக்கடிகள் சோதனைகள் நாடு தழுவி வரும் போது நம்ம ஆஃப் ஆயிடுறோம் அணைஞ்சு போயிடுறோம் மட்டும் தான் பார்க்கணும் விமோச்சனம் இல்லேன்னு நினைக்கிறோம் இனி என்னைக்கு போய் காசாவுல வெற்றி கிடைக்க போது இனி என்னைக்கு பாலஸ்தீனம் பாதுகாக்கப்பட போகுது நினைக்கிறோம் அல்லாஹ் நினைத்தால் ராத்திரி விடுறதுக்குள்ளால் பலஸ்தீனம் பாதுகாக்கப்படும் நம்புங்கள் இலஷ்டத் தத் லகல் பல்வா சோதனைக்கு மேல் சோதனை வளர்ந்து போகுமா கூடுமா நாளுக்கு நாள் சோதனை மட்டும்தான் தெரியுது கடனாளி ஆயிட்டேன் கடன் அடைக்கிறதுக்கு வழியே தெரியல அலம் நஸ்வரில் ஒரு சின்ன சூறா இருக்கு அதை சிந்தித்து அதை பார்த்தாச்சா அதுக்குள்ள இருக்கு அல்லா சொல்றான் இன்ன மகள் உசிறி விசரா அல் உசுருங்கிறான் உனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம் ஒரு கஷ்டம் தான் அது எத்தனை ரூபத்தில் அந்த கஷ்டங்கள் வந்தாலும் அல் உஸ் ஒரு கஷ்டம் அந்த கஷ்டத்துடன் இஸ்ரா இஸ்ராங்கிறதை நெக்கிராவா சொல்றான் அரபு இலக்கணத்துல உஸ்ஸுர் என்கிறது மாறிப்பா அல் உஸ்ஸுர் குறிப்பிட்ட கஷ்டம் இஸ்ரா அதுக்கு பகரமாக அல்லாஹ் உன் வாழ்க்கையில் விமோச்சனம் தருவான் வெற்றி தருவான் பிரச்சனையை லேசாக்குவான் அந்த லேசுங்கிறது நெக்கரா நெக்கரானா என்ன ஒண்டல்ல இரண்டல்ல அது எத்தனை வகை இருக்குமோ அத்தனை விலகுவையும் அல்லாஹ் உண்டாக்கிருவான் அத ரெண்டு தடவை சொல்றான் அல்லாஹ் என்ன மாலு ஸ்ரீஸ்வரா இன்னம் மாலு ஸ்ரீஸ்வரா அத சொல்றான் அந்த கவிஞர் கஷ்டம் கூடுனா அந்த சூறாவை சிந்திச்சு பாரு கஷ்டம் ஒண்ணுதான் அதுக்கு அல்லாஹ் நீ பொறுமையா இருந்துட்ட வை பன்மடங்கு அந்த கஷ்டத்தை விட்டு உன்னை விமோச்சனமாக்குவான் இன்னைக்கு நான் கடனாளியா போயிட்டேன்னா காலமெல்லாம் கடனாளி என்று இன்றைக்கு வியாபாரம் முடக்கம் காலமெல்லாம் முடக்கம் இல்லை நாளை நாலு பேருக்கு கொடுக்கிற இடத்துல ஒன்ன கொண்டு நல்லா உட்கார வைப்பான் எல்லாருக்கும் தோவி செய்வான் காசா நாளை வெளிச்சமாகும் பலஸ்தீனம் ஓமின்களின் பறக்கத்து பூமி அது பறக்கத்தாகவே இருக்கும் கசா தான் இவன் ஷாஃபி பிறந்த ஊர் நம்ம ஷாஃபி இமாம பின்பற்றுகிறோம் இமாம் ஷாஃபி கஸ்ஸாவில் தான் பிறக்கிறார் மாவீரிய இமாம் எத்தனை சாலிஹீன்கள் பிறந்த பூமி அது இன்று இல்லாமல் போயிருக்கிறது நாளை கஸ்ஸா இன்னும் ஒளிமயமாகும் இந்த குர்ஆன் சொல்லுது அலமுன சரக பாரு எங்க கவலை எல்லாம் ஒன்றுதான் சமூகம் நம்பிக்கை இழக்குகிறது என்ன ஆகுமோ என்ன கவலைங்கிற என்ன நம்பிக்கை இழப்புங்கிற ஒரு நோய் வந்துட்டாலே நிறைய பேரு நாளைக்கு இது என்ன ஆகுமோ அப்படி ஆகும் இப்படி ஆகும் கூடும் இப்பவுமே தாங்க முடியலையே இன்னும் வயசானா தாங்கவே முடியாது நீ ஏன் நினைக்கிற இப்ப தாங்க முடியல வயசாகிற போது நாலு பேரை தாங்கி பிடிக்கிற சக்தியை கூட அல்லா கொடுக்கலாமா இல்லையா முடக்கத்தில் முடங்குவதை அல்லா நேசிக்கவில்லை சில கற்றுக் கொடுக்கல முடக்கம் வரும்போது எழுது கொஞ்சம் பெருமானா இருக்கு கவலை கொஞ்சம் கவலை இறங்கிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்க ஜிப்ரலாம் ஒரு வகையான பதட்டம் வீட்டுக்கு வந்தாங்க ஜம்மீலும் என்ன போத்தி விடுங்க போற போத்திட்டு படுத்துட்டாங்க அது கஷ்டமான ஒண்ணுதான் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க இப்ரல்சல்லாத்துடைய தோற்றம் எப்படி இருக்கும் அவ முழு தோற்றத்தை காட்டினா இங்க இருக்குமா ஒரு கக்க அதன் முடியும் வானத்துல இருக்குமா பார்த்தோம்னா மனுஷன் ரெண்டு போயிடுவான் பெருமானார் என்ன போத்துங்கறாங்க அல்லாஹ் திருக்குறானில அவன் சொன்னான் யா அய்யுகல் முஜம்மில் யா அய்யுகல் முஸ்ஸம்மில் போர்வை போத்தியவர்களே என்று கூப்பிட்டா அல்லாஹ் கஷ்டம் வரும்போது போத்தலாம் கூடாது படுக்கலாம் கூடாது இன்னொரு கட்டம் மூணு வருஷம் கழிச்சு பாக்குறாங்க வெளியில போறாங்க அரசோல் அதே மலக்கு பானத்துக்கும் பூமிக்கு மத்தியில சேர போட்டு உட்கார்ந்து இருக்காங்களாம் அப்படி பார்த்துட்டு பதறி ஓடி வர்றாங்க தாய்கள் முத்தசின் கும் போர்வை படுக்க வந்தவர்களே எழுத்தெறியுங்கள் பாந்திர் தைரியத்தோடு சமூகத்தை போய் அல்லாவின் பக்கம் ரசூலின் பக்கம் அழைப்பு கொடுங்கள் அவர்கள் மீறினால் எச்சரிக்கை செய்யுங்கள் என்கிறார் பெருமானார் அவங்க இப்படியே வர்றாங்க நீங்க யாரு தெரியுமா பல பேருகளை கொண்டு போய் சேர்க்கிற இடம் வாழ்க்கையில வந்து கஷ்டம் வரும்போது படுக்கிறது அல்ல குரான் சொல்ற வாழ்க்கை கஷ்டத்துல தான் நிக்கணும் பயம் வரும்போதுதான் நிக்கணும் வீழ்கிற போது எழுந்து நிற்கணும் அல்லாஹ் சொல்ற வார்த்தை அது அண்டலாரை பார்த்து சொன்னான் அதனாலே முடங்கி விட்டோம் என்று நினைக்காதீர்கள் பலஸ் இனத்தை இழந்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள் காசா காணாமல் போனது என்று நினைக்காதீர்கள் நாளைய காசா ஒளிமயமாக இருக்கும் என்றான் நம்பிக்கை துவா அது வா முக்கொல்லி வாதா வணக்கத்தினுடைய தலை மூல து எதையும் சாதிக்கலாம் அல்லாட்ட கேளுங்கள் நம்பிக்கையோடு கேளுங்கள் கையை தூங்கிட்டே யோசிக்கிற எல்லாரும் கேட்க சொன்னா கேட்கிற என்ன கிடைக்க போகுது என்ன நடக்க போகுது அவ மீது அவனால் அதிகாரம் படைத்தவன் ஆட்சி படைத்தவன் ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன் மாலிக்குல் முல்க் அவனுக்கு மட்டும்தான் தான் பேரு மாலிக்கல் முழுக் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன் ஹசானா மிக பெரியது எதுமா அல்லாஹ்வின் கை நெரும்ப இருக்கிறது அவன் கை நிறைய இருக்குது கேளுங்கள் வாந்து மூத்திலோன பில்லா கொடுப்பாங்கிற நம்பிக்கை கேளு ஐயப்ப நபி அலையும் எல்லாம் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க தாங்க முடியாத சோதனை உடம்புல பூச்சி புழு ஆ பெரிய பணக்காரர் நபிமாறுகளில் பணக்கார நபி பல ஏக்கர்ல சொத்து இருக்குது ஐயோ அலிசலாத்துக்கு அந்த பக்கமா பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ஆடுகள் மந்தைகளை வச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு ஆம்பள பிள்ளைங்க நிறைய பிறந்தாங்க ஐயப்பலிசலாத்துக்கு பிள்ளைங்க ஒரு பக்கம் சொத்து ஒரு பக்கம் நிலப்பரப்புகள் எல்லாம் கொஞ்சம் சோதிச்சான் எல்லாம் போச்சு சொத்து போச்சு சைத்தான் கொஞ்சம் உக்கரமா செயல்பட்டான் பிறந்த பிள்ளைங்க பூரா மோத்தா பிறந்த பிள்ளைங்க பூரா ஆடு மாடு மந்தைகள் அழிஞ்சு போச்சு உடல் நோய்வாய்ப்பட்டு போச்சு நிலைமை என்ன ஆச்சு நிலைமை என்ன ஆச்சு எவாது மின்னுகள் கரீபு ஒன்பாயில் நெருக்கமானவர்களும் தூரமா போனாங்க தூரமானவர்களும் தூரமா போயிட்டாங்க கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க நெருக்கமா இருந்த நண்பர்கள் உறவுநர்கள் அவங்களும் தூரம் ஆயிட்டாங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்தை விளங்க நம்ம கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தா நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கும் நம்ம கொஞ்சம் உடஞ்சு போயிட்டோம்னா நிறைய பேர் நகர்ந்து போயிடலாம் சொந்த பந்தமும் நோண்டு போயிருவோம் கொஞ்சம் தளர்ந்துட்டோம் வைங்க நம்ம வலிமை குறைஞ்சிச்சு வைங்க காசு பணம் இல்லாம ஆயிட்டோம் வைங்க நண்பர்களும் தூரமா போயிடுவாங்க அவர்களை விட்டு அல் தறிபோல் நெருக்கமானவங்களும் தூரமா போயிட்டாங்கன்னா தூரமா இருந்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க தனியா மாட்டிக்கிட்டாங்க ஆனா அவங்களுக்குள்ள அவங்க மனைவியை பத்தி சொல்வாங்க அவங்க யாருன்னா உயிரையே அந்த பி மேல வச்சிருக்கிற ஒரு மனைவி கிடைச்சிருந்தாங்க அதான் அல்லாவுடைய ஏற்பாடு கஷ்டம் வரும்போது அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கொடுத்துருப்பான் அது அவங்க வீட்டுல மனைவியே கொடுத்தான் அல்லாத வீட்டு மனைவியர்கள் அப்படி ஆக்கி வைப்பாரா நிறைய வீட்டுல கணவனுக்கு கஷ்டம்னா மனைவியும் சேர்ந்து தூரமா போயிடலாம் மனைவிக்கு கஷ்டம்னா கணவன் தூரமா போயிடுவார் அது ஆபத்தாது நம்ம மனைவியோடு நம்ம நிக்கணும் அவங்களுக்கு நம்பிக்கை வரணும் என் கணவர் என்னோடு நிக்கிறார் கணவரோடு மனைவி நிக்கணும் இது புனிதமான துவா அதனால இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நான் அதை தொடருவேன் முதலில் இந்த மஜிலிசன் நோக்கம் பலமான நம்பிக்கை நமக்கு வர எதுவும் அசாத்தியமானது அல்ல முடியாது என்றல்ல உடைந்து சின்ன பின்னமாகி போன காசா நாளைக்கு அது மிக பிரமாண்டமான கட்டிடங்களோடு ஒளிமயமாக நிற்கும் முடியாதா எல்லாம் முடியும் பல பேர் மூத்தா போயிட்டாங்களே சின்ன பிள்ளைங்க மூத்த ஆயிட்டாங்க பெரியவங்க மூத்த ஆயிட்டாங்க பெண்கள் ஆயிட்டாங்க அவங்க எல்லாம் ஷஹீதுகளுடைய அந்த சில அவங்க சொர்க்கத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம் சொர்க்கம் அவங்கள வரவேற்று கொண்டிருக்கு ஆனாலும் இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் இனி வராம காப்பாற்றுண்டு கையெந்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மூவினுக்கும் இருக்கிறார் யாரு கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டம் நீங்களும் நம்ம கேட்கணும் இறைவன் இடத்துல அது நம்ம கடமை அந்த கடமையை தவற விட்டு விடக் கூடாது என்பதுதான் இந்த சபையின் நோக்கம் அதை நான் சொன்னேன் இந்த மஜிலிஸ் கடமை உணர்வோடு கூடிய மஜிலிஸ் கரிவும் பயதும் தூரம் ஆயிட்டான் பக்கத்துல இருந்தவங்களும் தூரம் தூரமா இருந்தவங்க ரொம்ப தூரம் யாருக்கு அது வரைக்கும் நிறைய பேர் சொன்னாங்க நீங்க செய்யுங்க துவா செய்யுங்க கேளுங்க அவன் தான தந்தான் அவன் தானே எடுத்தான் கேளுங்கன்னாங்க அய்யோ உடம்பு கேட்கவே மாட்டேன்தான் கேட்கவே மாட்டேனான் நிறைய பேர் கேட்டாங்க நீங்க ஏன் அல்லாஹ்ட கேட்கறது இல்ல நான் போய் கேட்க சொல்றீங்க உகுவ ஷஹீப் ஒளைசபிய காயிப் அவ ஷாஹிதுன் ஒளைசபிய காயிபின் அல்லாஹ் எங்க இருக்கிறான் எங்கேயே இருக்கிறான் அவன் காயும் இல்லையே மறைஞ்சவன் இல்லையே அவன் தான் கொடுத்தான் பிரச்சனை ஏன்டா ஐயவளே சலாத்துக்கு கூட இருக்கிறது மனைவி மட்டும்தான் ஒரு நாள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான் அம்மாவும் ஐயவளே சலாம் அது வரைக்கும் துவா கேட்கல அல்லாவுக்கு தெரியும் விட்டாங்க எல்லாருமே தூரம் ஆயிட்டாங்க ஊர் தூரமா போச்சு தெரு தூரமா போச்சு வட்டாரம் தூரமா போச்சு நண்பர்கள் தூரம் உறவுகள் தூரம் சொந்தங்கள் தூரம் நேத்து வரைக்கும் நபிக்கு பின்னால் இருந்தவங்க எல்லாம் விளக்கிட்டாங்க இப்பவும் அவங்க மனைவி உட்கார்ந்து சந்தோஷமா தான் பேசிட்டு இருந்தாங்க அல்லாவுடைய அருட்கொடைகளை சொல்லிட்டு தான் இருந்தாங்க அந்த நேரத்துல ஒருத்தர் பேசுறாரு அவங்க காதுல உழு அவர் சொல்றார் என்ன ஐயூப் அது நம்ப நண்பன் அதீமா ஐயூபு செய்து செய்திருக்கிறாங்க ஐயூபு ரொம்பவும் செய்துருக்குறாங்க அதனாலதான் இறைவன் இவ்வளவு கடுமையாக சோதிக்கிறான் இல்லனா சோதிப்பானா என்ன ஐயோ அது அது நம்ம கண்பன் கபீரான் வா அதனாலதான் அல்லாஹ் சோதித்தான் அப்படின்னு ஒருத்தர் பேசுறார் அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஐயோ அல்லாஹ் கேட்டாங்களா அல்லாஹுவே அஹ்மானே

ஆகும் அவங்க மௌத்தா போன பிள்ளைங்களை மீட்டி கொடுத்தோங்கிறான் எழந்த சொத்தை கொடுத்தோங்கிறான் அதான் பரவாயில்ல அதை விட பன் மடங்கு மீண்டும் அகலையும் கொடுத்தோம் மிசலையும் கொடுத்தோம் இன்னும் ஒரு மடங்கு கூட கொடுத்தோம் அந்த பூமி எந்த பூமியில கொண்டு அவங்க போட்டு ஒதுக்கி போனாங்களோ அந்த இடத்துல காலை வச்சு லேசா மிதிச்சாங்க மிதிச்ச இடத்துல இந்த கால் பட்டு ஒரு ஊற்று பட்டு ஒரு ஊத்து வந்து ரெண்டு ஊற்று அப்படி கிளம்புது ஒரு ஊற்றிலே ஐயசலாம் தண்ணீர் குடித்தார்கள் இன்னொரு ஊற்றில் குளித்தார்கள் உடலும் சுகம் புல்லமும் சுகம் இன்னைக்கும் அந்த ரெண்டு ஊற்றையும் கிணறாக கட்டி வைத்து பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க அய்யுவலி சலாத்தினுடைய மன்னரைக்கு பக்கத்துல அந்த ரெண்டும் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு இருக்குது அந்த கிணத்துல போய் நான் தண்ணி குடித்தேன் கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்தேன் தீராத நோய்க்கு கொஞ்சம் கொடுத்து விட்டேன் அல்லாஹ் ஷிஃபா வாக்கணும் ஷிஃபாவுடைய தண்ணி எப்படிப்பட்ட ரப்பு ரப்பு கரீம் துவாவே கேட்கல கேட்க மாட்டேன் நாங்க தப்பா அதனால அதனாலதான் இவ்வளவு சோதனை அல்லா கொடுத்தான் செய்யல அல்லா கஷ்டமா இருக்குது கேட்டாங்க அல்லாஹ் உடனே நீக்கி வச்சுட்டான் கேட்கிற போது கொடுக்கறதுக்கு காத்து இருக்கிறான் அதனால இன்ஷா அல்லா இப்பதிக்குவா நம்பிக்கையோடு கேட்போம் நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் தீரணும் நம்ம கஷ்டம் நீங்கணும் நம்ம நோய் குணமாகணும் நம்ம வாழ்க்கையில பொருளாதாரம் வறுக்கத்தாகணும் நாடு பாதுகாக்கப்படணும் வீடு பாதுகாக்கப்படணும் பலஸ்தீனம் மகிழ்ச்சியான இலக்கை நோக்கி பயணிக்கணும் காசா கண்ணியமாக வேண்டும் சொர்க்கமாக்கி வைக்க இனி அந்த மண்ணில் ஒருவருக்கு கூட இன்னல் நடக்காமல் இறக்கமுள்ள அங்கே சமாதானத்தை உண்டாக்க அல்லா தோல்வி செய்வானா நான் சொல்ற எல்லாம் தான் நடக்கும் நடக்கும் ரப்பும் கரீம் அவனுக்கு பேர் கரீம் கொடுத்து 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 அழகு பார்க்கிற ரப்பு ஆயிரந்தளவு கொடுத்துனாலும் தகும் அழகான ரப்பு அவன் அவன் வேலையே கொடுக்கிறது தான் கொஞ்சம் பிடிக்கிறது பொறுமையா இருக்கிறோமா கொடுத்துருவான் அல்லா தரப்பை செய்வானா கொள்வானாக இந்த ஏற்பாட்டை செய்த ஜமாத்து அம்மாவுக்கு அல்லாஹ் பறக்க செய்வான் நான் இன்னைக்கு சகர் வைத்து நாளைக்கு நோன்பு நோன்புடைய நோக்கமும் அதுதான் நோன்பு வச்சு அல்லாட்ட கேட்கறோம் அல்லா பார்க்குறோம் உம்மத்து நோன்பு வச்சிருக்கு மக்கள் நோன்பு வச்சிருக்கிறாங்க கேட்கிறாங்க சரி குடு அல்லா கொடுக்குற வாசலை திறந்து வச்சிருவான் அதனால நம்முடைய கடமை உணர்வேன் தாய்மார்கள் வந்துருக்குறீங்க கடமை உணர்வு இருக்குது நம்ம சகோதரர்களுக்கு நம்ம துவா செய்யணும் நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு துவா செய்யறது வருவாங்க இன்னொருத்தர் கஷ்டப்படும் போது நம்ம துவா கேட்டா நம்ம போது நமக்கு துவா செய்யறவங்க அல்லாவே கொண்டு வச்சிருவான் அல்லா எப்படின்னா அவன் கொடுக்குவான் அது அவனால முடியாததான் இல்ல ஒருத்தருக்கு அல்லா விரும்புறான் கேளு நான் தர்றேங்களா ஊனியா ஸ்தஜி பழக்கங்களா எல்லாம் என்ன மட்டும் என்ன சொல்லணும் கேட்கலாம் வேண்டாம் அவனா கொடுத்துட்டு இருக்கணும் அதை விரும்பல ஒரு ஊனியாஸ் தஜி பழக்கம் என்ற கேளு நான் தர்றேங்களா அவன் நோக்கம் என்ன கேட்கிறவர்கள் உருவாகணும் அதனால நீங்க உங்க சகோதரர்களுக்கு கேளுங்க நாளைக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் நோய் நமக்காண்டு இன்னொருத்தர் கேட்பாருன்னு இல்லை கேட்க வைப்பான் அல்லா தோட்டி செய்வானா அயாத்தில் பறக்க செய்வானா சுகத்தில் பறக்க செய்வானா நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நுய்பையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லா உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தாரோன் புரிவான் ஆக நமது உயிரினும் மேலான கண்மணி சாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆடம் சுந்தர நபிகள் செல்லல்லாஹ் செல்லும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தாரோன் புரிவான் ஆக என நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதர வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஃபுருதா அநில் அஹம்தலா இவரில் ஆலமி கிரு